செய்திமலர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கள நிலவரங்களை பற்றி நம்முடன் பேசுவதற்காக பத்திரிகையாளர் கார்த்தி நம்முடன் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விஜய் அவர்கள் பேசும் பொருளாக இருப்பார்னு நினைச்சோம். அவருடைய நேற்றைய பேச்சில் பொதுக்குழுவில் பேசின பேச்சு வந்து அந்த அளவுக்கு இல்லாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் அரசியலில் கொஞ்சம் சர்ச்சையை உண்டாக்கலாம் பார்த்தோம்.
இல்லை, அது அவருக்கு எல்லாமே கரெக்டாக அவங்க நினைச்சது தானே பேசியிருக்காங்க. இப்போது நீங்கள் அந்த சிறப்பு பொதுக்குழுதல் நடந்ததில் என்னென்னா, ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளியில் மீடியாவில் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்
இப்போ இதில் பார்த்தது மட்டும்தான்.
ஆமாம், கரூர் சம்பவத்துக்கு பிறகு.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம அந்த அவர் வெளியிட்டிருந்த வீடியோவில் பார்த்தது தான். நேற்று தான் வாய் திறந்து எல்லாரும் பேசினாங்க. எல்லா நிர்வாகிகளும் வந்திருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா முதற்கொண்டு எல்லாரும், புஸ்ஸி ஆனந்த் எல்லாரும் பேசினாங்க. வீராவேசமாலாம் பேசினாருன்னு வச்சுக்கோங்க. ஆதவ அர்ஜுனாலாம் மிக வீராவேசமான பேச்செல்லாம் பேசினார்.
ஆமாம், அதில் என்னென்னா விஜய் பேசுனதை விட ஆதவ் அர்ஜுனா பேசுனது தான் பேசும் பொருளாக இருக்குது அப்படின்றாங்களே.
விஜய் தன்னோட பாயிண்ட்டை இது வரைக்கும் என்ன பேசினாரோ, கரூர் சம்பவத்துக்கு முன்னால் என்ன பேசினாரோ அதோட தொடர்ச்சியாக தான் பேசினார். மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. அவர் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் நான் எதிரி யார் அப்படின்னா ஒன்று அதாவது கலர் நிறத்தில் ஒரு ரெண்டே பேர் தான்.
திமுக தவெக
2026 தேர்தலில் தவெக திமுக.
வலுவாக இருக்கும் இனிமேல் ஆரம்பம் மாதிரி.
ஆமாம், அதுதான் அப்படின்னு சொன்னார். அதுன்னு சொன்னார். அப்புறம் அந்த கரூர் சம்பவத்தில் என்ன நடந்தது கோர்ட்டு சொன்ன, ஆனால் கோர்ட்டு சொன்னதெல்லாம் ஒரு சில விஷயம் அவர் கொஞ்சம் தவறாக சொல்லியிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது
ஒரு சில விஷயத்தில் ஒரே ஒரு விஷயம் தான். அது என்ன விஷயம்னா, சட்டசபையில் நடக்கிறத வந்து கோர்ட்டு தலையிட முடியாதுன்னு சட்டம் இருக்கா அதில்?
இல்லை, அது இல்லை, அவர் இன்னொன்று சொன்னார்.
ம்
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இது எஸ்ஐடி இதுக்கு சொன்னார்.
ஆமாம்
எஸ்ஐடி இது அந்த இவங்க ஒரு நபர் கமிஷனை குட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
திமுக வக்கீல்லாம் வந்து ரொம்ப தலைகுனிஞ்சிருந்தாங்க, பேச முடியாமல் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்
ஆக்சுவலாக உச்சநீதிமன்றம் வந்து இந்த கேஸை ஏன் மதுரை கோர்ட் எடுத்துச்சு, ஹைகோர்ட் எடுத்துச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டது இல்லையா?
ம்
சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டது இல்லையா?
ம்
அவங்க டைரக்ஷனில் எஸ்ஐடி கொடுத்தது
ஆமாம்
ஹைகோர்ட்டு, DMK கவர்மெண்ட் கிடையாது. ஹைகோர்ட்டோட அஸ்ராக்கர் தலைமையில் அவங்க வச்சது.
ம்
இவர் என்ன சொல்லிட்டாரு பேசும்போது, இது திமுக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அடி. திமுக அரசாங்கத்துக்கு அடினா சிபிஐ விசாரணை. இவங்களே ஆக்சுவலாக சிபிஐ விசாரணை கேட்கல.
கேட்கல. ஆமாம், தாவே கேட்கல.
உச்சநீதிமன்ற ஒரு வழிகாட்டுதலின்படி ஒரு குழு அமையணும்னு தான் சொன்னார்.
ஆமாம்
சிபிஐ கொடுத்தது இது மிகப்பெரிய அடி அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. இன்னொன்று மிச்சம்லாம் வழக்கமானது திமுக
ஆமாம். இப்போ என்னென்னா, அதை ஏற்கனவே பேசி நல்லா நம்ம பத்திரிக்கையாளர்களும் சரி எல்லாமே சமூக ஆர்வலர்கள் எல்லாம் பேசினது தான். விஜய் அவர்கள் அந்த கேஸை பற்றி தான் அது நீதிபதி என்ன சொன்னால் அதை பற்றி தான் பேசினாங்க.
நீதிபதி பேசினாரு, அதெல்லாம் பேசினாரு.
மற்ற டிஃப்ரெண்டாக இல்லை. இன்னொன்று என்ன குறை இருக்குன்னா, 12 தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்களா சார். அதுலேருந்து விஜய் ஏதாச்சும் ஒன்று இந்த ஒன்று எடுத்து பேசியிருந்தாங்கன்னா அது மக்கள் மத்தியில் கொஞ்சம் ரீச்சாக இருக்கும், ஒரு அரசியலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும், கொஞ்சம் பேசும் பொருளாக இருக்கும்.
என்ன ஒரு மாற்றம்?
இப்போது டெல்டா விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் பிரச்சனை இருந்தது.
நீங்க அது மட்டும் கிடையாது, இருக்கிற அதாவது இவங்க திருப்பி ஆதவ் அர்ஜுனா பேசுறதுல பார்த்தீங்கன்னா, ஆயுத எழுத்து படத்தில் வர புரட்சி மாதிரி அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் முதலீடு ஆமாம்,
நீங்கள் புரட்சின்றது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட புரட்சிகள் இருக்குது.
இந்த ரவுடிசம் பற்றி
புரட்சி ஏற்பட்டதுக்கு ஏகப்பட்ட புரட்சி. கடைசியாக நீங்கள் ஜல்லிக்கட்டு புரட்சியை கூட சொல்லியிருக்கலாம். இவங்க திருப்பி அதிலேயே சினிமாவை தான் குறிப்பிடுறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்குது.
அதுலேருந்து பெரிய குறையா சார்?
சினிமாக்காரங்க சினிமாவை தானே சொல்லுவாங்க.
இப்போ நான் அரசியல்காரங்களே இப்போ சினிமாவுக்கு போயிட்டாங்க.
இல்லைங்க, இத்தனை இத்தனை தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு எதிராகலாம் அவங்க நடுவில் குரல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி இருந்தது.
இன்னொரு கேள்வி, நான் தமிழ்நாட்டில் அதிக பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஆளும் அரசே தமிழ்நாட்டில் பிரச்சனையை இப்போ ஒரு சைடு வச்சுட்டு படம் பார்க்க உட்காந்து இட்லி கடை பார்க்க வந்துட்டாங்க.
ஆமாம், அதுவும் தப்பு தான். யாரும் அதை சப்போர்ட் பண்ணலையே, அதுவும் தப்பு தான்.
அதான் சொல்கிறாங்களே சினிமாக்காரங்க வந்து, அதான் சொல்ற, சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க, அரசியல்காரங்க சினிமாவுக்கு போயிட்டாங்க.
நீங்கள் அதுதான் இவங்களுக்கு எல்லாருக்கும் சினிமாவுக்கு போகிற ரெண்டும் ஒன்று தான், ஒன்று ஒரே மாதிரி தான் ஆகிப்போச்சு.
ஆமாம் ஆமாம்
இதில் முதல்ல விஜய் வெளியில் வந்திருக்காரு, நம்பர் 1. வெளியில் வந்து தன் முகத்தை இப்போ தான் காமிச்சிருக்காரு. இன்னொன்று, அவர் சொல்ல நினைக்கிறத உறுதியான வார்த்தைகள் சொல்லிட்டாரு. அவங்க அப்படி நினைச்சது சரியான வார்த்தைகள் சொல்ல, அதில் ஒன்றும் நம்ம குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா திமுக மேலே தான் குற்றம் சொல்லுவாங்க, குற்றம் சொன்னாங்க. ஆதவ் அர்ஜுனா பேச்சு தான் ரொம்ப அதிரடியான நிறையா பேச்சுக்கள்லாம் ஆதவ் அர்ஜுனா பேசினார். அதெல்லாமே சரி. ஆனால் இதில் இன்னொன்று முக்கியமானது, அவங்க தீர்மானத்தில் முக்கியமானது, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்.
ஆமாம், எல்லா முழு அதிகாரம் அவருக்கு இருக்குது, கூட்டணி சம்பந்தமான.
எது அதிகாரம் அது நம்ம எதிர்பார்த்தது தானே. அது எல்லா கட்சியிலையுமே வந்து யார் இப்போ அதிமுகவாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுப்பாங்க, திமுகவாக இருந்தால் ஸ்டாலின் கொடுப்பாங்க.
ஆமாம்
அது மாதிரி அதெல்லாம் இயற்கை தான். ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய முதல்வர் வேட்பாளர் யாருன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
இந்த முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு தீர்மானம் இருக்கு இல்லையா,
பெருத்த அடி யாருக்கு விழுந்திருக்கும்? ஒரு அடி மாதிரி இருந்திருக்கும்.
ரொம்ப எதிர்பார்த்த அதிமுகவுக்கு.
ஆமாம்
நம்ம முதல்ல சொன்னோம், எப்பயுமே சொல்லும்போது சொல்றது, அதிமுகலையும் முதல்வர் வேட்பாளர், விஜய் முதல்வர் வேட்பாளர், இப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியும்?
ஆமாம், வாய்ப்புகள் கம்மி தான்.
இவங்க ஒரு நூல் விட்டு விட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எப்படியாவது சிக்கிடுவாரா சிக்கிடுவாரான்னு.
நூல் விட்டு அவங்க கொடியை இவங்க ஆள் வச்சு பறக்க விட்டுக்கிட்டு இங்கே பாரு ஒரு கொடி கட்சி வந்துருச்சு பாரு.
ஆமா, அந்த அந்த நமக்கு இது சிக்னல் வந்துருச்சு அப்படிலாம் சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அது எப்படியுமே இது இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரை நாம சொன்ன மாதிரி 4 முனை போட்டி தான். அது 3 முனை போட்டிக்கான வாய்ப்பு கிடையாது. விஜய் தனியாகத்தான் நிற்பார். தனியாக நிற்பார்னு அவர் கூட்டணிக்கு அநேகமாக இன்னும் 2-3 கூட்டணி எதிர்பார்க்குறாங்க.
கூட்டணி எதிர்பார்க்குறாங்க. ஆமாம்
பாஜகவோட சேர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. பாஜக எதிர்பார்த்துச்சு எப்படியாவது இந்த இஷ்யூ, கரூர் இஷ்யூ வச்சு.
சார், இப்படி பார்க்கலாமா சார்? கடைசி நேரத்தில் என்ன வேணால் நடக்கலாம் இந்த மாதிரி அரசியலில்.
அப்படி நீங்க நினைச்சாலுமே, நீங்க என்ன வேணா நினைச்சாலுமே ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கே தவிர இங்க நடக்கிறது இல்லை. 2026 தேர்தல் அப்ப பாருங்க,
எனக்கு தெரிஞ்சு விஜய் எங்கே கூட்டணி எப்படி வாய்ப்புங்கிறது கம்மி விஜய்க்கு வந்து கூட்டணிங்கிறது.
ஒரே அவங்க எதிர்பார்க்குற கூட்டணி ஒன்னே ஒன்று தான், காங்கிரஸ் திமுகவிலிருந்து பிரிஞ்சு காங்கிரஸ் அங்க போகுமா அப்படின்ற ஒன்னே ஒன்று தான்.
ம், அப்படி வந்தாலும் உங்களுக்கு என்ன பெரிய பலன் கிடைக்க போகுது சார்?
இல்லை, காங்கிரஸுக்குன்னு ஒரு தேசிய கட்சின்னு ஒன்று இருக்குல்ல.
ம்,
நீங்க இன்னைக்கும் காங்கிரஸுக்கு நம்ம ஆள் இல்லைன்னு சொல்லுவோம்.
இப்போ அதிமுகவோட வச்சு பண்ணா ஓகே, அதிமுக கூட்டணி.
அதிமுகவோட அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுகவோட எப்படி சேருவார்? விஜய் தானே இங்க முதல்வர் வேட்பாளர்.
முதல்வர்
ஆனால் ஒரு பயம் இருக்கும்ல, விஜயை சேர்க்கிற மாதிரி சேர்த்துட்டு இந்த எடப்பாடி ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்ட மாதிரி கழட்டி விட்டுருவாங்களோ அப்படின்னு.
இல்லை, அதுக்கே வாய்ப்பு இல்லை.
ம்.
முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமின்றது அதிமுக இல்லையா?
ஆமாம்.
அவர் துணை முதல்வராக வர்றதுக்கு எந்தவித வாய்ப்பும் கிடையாது. விஜய் துணை முதல்வராகிறதுக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கல,
இவ்வளோ விமர்சனத்தை சந்திக்கல.
விமர்சனத்தை சந்திக்கல, 250 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு வரல, உச்ச நட்சத்திரத்தை விட்டு வரல, நம்பர் 1 பொசிஷன்ல இருக்காரு.
ஆமாம்.
அதையும் விட்டுட்டு இவர் துணை முதல்வராகிறதுக்காக இருந்து வர்றாரு. வாய்ப்பு ஜெயிப்போ தோற்போ விஜய்ங்கிறவர் அவர் தலைமையில தான் கூட்டணி.
ஆமாம். இப்போ சீமான் மாதிரி தனிமையாக இருந்தால் தான் மரியாதையும் அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு மரியாதையும் கிடைக்கும்.
அதற்கான தனிமைதான். ஆமா, அப்ப அவரை எதிர்பார்க்கிறவங்க யாரு?
கூட்டணி போயிட்டா மக்களை எதிர்ப்பாங்க.
இப்போ அவங்களை எதிர்பார்க்கிறவங்க திமுக மேல அதிருப்தியா இருக்கிறவங்க, அதிமுக மேல அதிருப்தியா இருந்தவங்க, மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக வரவங்க மாற்றம், அவங்க ரசிகர்களை தவிர மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க.
ஆமாம். ஒரு மாற்றம் வேணுங்கிறவங்க. ம். ஆமாம்.
நம்ம இவ்வளவு சொல்லியும் கரூர் இஷ்யூக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் அவ்வளவு பேசியும் அவர் மேல சில மக்களுக்கு சாஃப்ட்கார்னர் இருக்குன்றது உண்மை.
ஆமாம்.
நமக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இருக்கக்கூடாது நம்ம சொல்ல முடியாது, இருக்குன்றது உண்மை.
ஆமாம்.
அந்த நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க, எந்த பக்கம் ரெண்டு திராவிட கட்சிகளும் பிடிக்காதவங்க, புதிய தலைமை வாக்காளர்கள்லாம் எதிர்பார்க்கறது யாருன்னா விஜய் தலைமையிலன்னு.
புது புது வாக்காளர், சின்ன யங்ஸ்டர்ஸு.
விஜய் போய் அதிமுகவோட கூட்டணி வச்சாருன்னா அது வந்து ஒரு மரண அடிக்கு சமம் தவெகவுக்கு.
ம்.
தவெக தலைமையில கூட்டணி வச்சு ஜெயிக்குது ஜெயிக்கலை அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஜெயிக்குது ஜெயிக்கலை, ரெண்டாவது இடத்த பிடிக்கிறாங்க, மூணாவது இடத்த பிடிக்கிறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது பக்கம், ரெண்டாவது விஷயம். ஆனால் நீங்கள் கூட்டணியை வந்து அதிமுகவோடயோ பிஜேபியோ நீங்கள் அறிவித்த உடனேயே விஜயோட கதை முடிஞ்சுன்னு அர்த்தம்.
நேற்று ஆதவ் நான் பேசுனேன் பார்த்தீங்களா சார், ஒரு 500 ரூபா நோட்டே அதை காமிச்சிட்டு காந்தியை பற்றி பேசினார். அப்போதே காங்கிரஸ் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னாரு. அது சொல்லிட்டு போயிருக்கலாம், ஏன் காங்கிரஸ் தப்பாக நினச்சி அப்போதே யோசிக்கிறேன். ஓகே, காங்கிரஸோட உங்கள் பேச்சுவார்த்தை.
இல்லை, காங்கிரஸுக்கு இப்போ என்னன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ம். ஆமாம்.
முந்தி திமுகவை தவிர, ஆமாம், திமுகவை தவிர ஆப்ஷன் இல்லாமல் இருந்தது.
சீட்டு அங்கே கம்மியாச்சுன்னா அங்கே போயிடுவேன்.
ஏன்னா அதிமுகவோட போகலாம் அப்படின்னா அங்கே பிஜேபி இருக்குது, ஆப்ஷனே இல்லாமல் இருந்தது.
ஆமாம்.
இப்போ காங்கிரஸுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன்னு தவெக போகலாம். ரெண்டு விஷயம், காங்கிரஸில் இருக்கிறவங்க இத்தனை வருஷமாக எல்லாருக்குமே எம்எல்ஏக்கு எல்லாருமே அமைச்சராகணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
தவெக. ம். ஆமாம்.
திமுகவோட இருந்தால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ ஒருத்தராக KS அழகிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்.
KS அழகிரி சொல்ல, திருச்சி வேலுசாமிலாம் நாங்கள் எதுக்குங்க உங்களுக்கு உழைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வருது.
ஆமாம்.
அப்போது அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குன்னு விஜய் சொல்லும் பொழுது இங்கிருந்து மாறுவதற்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்டீங்க தெரியுமா, அரசியலில் கடைசி நேரத்தில் நடக்கலாம், நடந்தால் இதுதான் நடக்க வாய்ப்பு இருக்குது.
டெல்லி தலைமை ஒத்துக்குவாங்க. ம். ஆமாம். அப்படி நடந்தா சார், இப்போ வந்து இது கூட்டணி விஜயோடு வந்தாங்க, காங்கிரஸ் வந்தாங்கன்னா இது யாருக்கு லாபம்? காங்கிரஸுக்கு லாபமா, விஜய்க்கு லாபமா?
யாருங்க?
காங்கிரஸ் விஜயோட சேர்ந்தாங்க அப்படின்னா இது யாருக்கு லாபமா?
காங்கிரஸுக்கும் லாபம், விஜய்க்கு லாபம். விஜய் வந்து ஒரு தேசிய கட்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதாவது காங்கிரஸ்ல வந்து வேலை செய்ய ஆள் இல்லாம, இல்லாமல் இருக்கலாம்.
அதான் ராகுல் காந்தி அடிக்கடி சொல்லுவாரு, நானும் ஸ்டாலின் அண்ணன் தம்பி மாதிரி அப்படிலாம் சகோதரன். இது எப்படி?
அந்த எல்லா சகோதரம் அதெல்லாம் கடைசி நேர சகோதர சண்டையெல்லாம் வரும்.
ம்.
ஒரிஜினல் சகோதரர்களையும் சண்டை வர்றது இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் மாறணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட காரணங்களை உருவாக்கிடுவாங்க அரசியலில்.
ம்.
அப்போதான் உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தோணும்.
ம்.
மாறணும் ஒருத்தர் நினைச்சாங்கன்னா முதல்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஆரம்பிப்பாங்க. நினைத்தால் மாறணும் நினைச்சிட்டாங்க, விஜயோட பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஒரு வேளை நடந்தால் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ம். ஓ! இந்த ரீசன வச்சு அப்படியே பிரியிற மாரி.
அப்படியே ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சோன்னு இங்கேருந்து ஒரு பதில் சொல்லுவாங்க, உடனே ஒரு பதில் சொல்லுவாங்க, உடனே உடனே பழைய இதுக்கு போவாங்க.
இத மக்கள் நம்பிருவாங்கன்னு நெனச்சுக்கிட்டு.
இது எல்லாம் நடக்கும். நடந்த உடனே முடிவில் என்ன ஆகும் அப்படின்னா, நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறுறோம். இதே ஏற்கனவே இதே மாதிரி ஒன்று நடந்தது இல்லை, கலைஞர் பேர் கருணாநிதி அவர்கள் பேர் நடந்தது.
ஆனா என்னன்னா வெளியேறிட்டு உடனே போய் சேர மாட்டேன்.
இதே மாதிரி சண்டை போட்டு வெளில வந்துட்டு தானே கூடா நட்பு கேடாய் முடியும்னு கலைஞர் சொன்னார்.
ஆ. ம்.
இவர் அப்போ EVK இளங்கோவன்லாம் மிக கடுமையாக பேசினார் அந்த வெளியில் வந்த புதுசில். அதனால என்ன வேணால் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ம்.
ஒரு இங்கே 25லேருந்து 30 சீட்டுக்கு மேலே இங்கே வாய்ப்பு இல்லை.
ஆமா.
எங்கள் திமுகவில் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளவு பேருக்கு உங்கள் சீட்டு தரணும். இன்னொன்று அவங்க ஃபுல் மெஜாரிட்டி வேணும். அப்படிங்கும்போது அவங்க மினிமம் ஒரு 150 இடத்துலையா 160 இடத்துலையாவது நிற்கணும்.
அப்ப சீட்டு பிரச்சனையப்ப கூட்டணி பிரிய வாய்ப்பு இருக்கு. இப்ப திருமாவளவன் அவர்கள்
இல்லை இருக்கு, திருமாவளவன் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல அவருக்கு கம்மியான சீட்டு குடுத்தா அப்படியே இருப்பாரா என்ன? அவர் கிளம்ப வாய் வெளிய போவார்ல.
ஒருவேளை காங்கிரஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த சீட்டு ஃபுல்லாக பிரியலாம்ல, அந்த சீட்டு ஃபுல்லாக பகிர்ந்தளிக்கலாம்ல, வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ஓ!
காங்கிரஸ் இருக்கணும் அப்படின்னு தான் திமுக நினைக்குது, ஸ்டாலின் நினைக்கிறாரு. ஆனால் காங்கிரஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி ஆசை இருக்கும்ல.
கண்டிப்பா.
நம்மளும் இத்தனை வருஷமா கூட இருக்கோம், இவங்க மட்டும்தான் ஆள்றாங்க, நமக்கு கூட்டணி இல்லை. நமக்கு கூட்டணி ஆட்சி அமைஞ்சாதானே உங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
அப்படிங்கும்போது இது தமிழ்நாட்டில் திமுக இருக்க கூட இருக்கிற வரைக்கும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணியில் பங்கு தராது, ஆட்சியில் பங்கு தராது.
ம்.
ரெண்டு பேருமே அனௌன்ஸ் சொன்னதுதான். இப்போ பிஜேபியை கூட்டணி ஆட்சி இங்கே வாய்ப்பு இல்லை அதிமுகவோட.
ஒரு தேசிய கூட்டணி எப்படி சார் புதிய ஆரம்பிச்ச கட்சி அதோட வாக்கு எப்படின்னு கூட தெரியாது. எப்படி?
தெரியாது. அதில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கான தயங்குறதுக்கான விஷயமா இருக்கலாம். ஏன்னா அவங்க வாக்கு பலம் என்னன்னு தெரியாது, அமைப்பு ரீதியாக அவங்க பலம் கிடையாது.
ம். ஆமா.
திமுக இருக்கிறது தான் சேஃபு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரத்தில் நம்ம அங்கேருந்து போனால் ஒரு 60 சீட்டு 70 சீட்டு ஒரு ஆட்சியில் பங்குன்ற ஒரு ஒரு ஒன்று வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல.
ம்.
இது வரைக்கும் காங்கிரஸில் எம்எல்ஏவா ஆக முயற்சி செஞ்சவங்க, எம்எல்ஏ ஆகாத இப்போ இருக்கிற எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏ இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேணால் பயம் இருக்கும்.
ஆமாமா.
நம்ம திருப்பி நம்ம ஒரு DMK விட்டு வெளில போனால் நம்ம தோப்போமா ஜெயிப்போமான்னு பயம் இருக்கும்.
ம். ம்.
எம்எல்ஏ ஆகாதவங்க இந்த ஒரு முயற்சி செய்கிறவங்களுக்கு ஈஸி தானே, ஒருவேளை அங்கே போனால் நல்லது அப்படின்னு யோசிக்கலாம்ல.
ஆமா.
துணை முதல்வர்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே நடக்குமா நடக்காதான்னு ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஒரு ஆப்ஷன் காங்கிரஸுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே.
ஏன்னா காங்கிரஸ் அதிமுகவோட சேர முடியாது பிஜேபி இருக்கிறதுனால.
ம். ஆமா.
திமுகவோட இருந்தால் கூட்டணி ஆட்சி கிடையாது, ஆட்சியில் பங்கு கிடையாது, நல்லா தெரியும்.
ம்.
அப்போ இது ரெண்டும் தரத்துக்குரிய இதில் விஜய் இருக்கார். ஆனால் விஜயை நம்பி போகிறதுல பல்வேறு சிக்கல்கள் என்ன அப்படின்னா, அவரோட வாக்கு பலம் என்னன்னு இது வரையும் தெரியலை, தேர்தல் களத்தை சந்திக்கலை, எத்தனை சதவீத ஆதரவு எதுவுமே தெரியாது.
ம்.
அமைப்பு ரீதியாக அவங்களும் பலம் இல்லை, திமுக அளவுக்கு அதிமுக அளவுக்கு அவங்க பலம் கிடையாது, பிஜேபியே பலம் கிடையாது. இங்கே பிஜேபிக்கே ஏன் அதிமுக தேவைப்படுது அப்படின்னா வேலை பார்க்கறதுக்கு தான்.
ஆமாம். ஒரு ம்.
வேலை பார்க்கறதுக்கு அந்த இடத்துல அமைப்பு ரீதியாக பலமாக இருக்கிறதுக்கு தான். தாவேக்காக அந்த பலம் கிடையாது, நமக்கே தெரியுமே.
ஆமாம்.
இப்போ தானே அந்த தொண்டர் அணி இதை உருவாக்கணும்னு இப்போ தான் அணியை பற்றி இப்போ தானே பேசுகிறாங்க, தொண்டரணி.
இளைஞர் அணி. ம். ம்.
இதெல்லாம் அவங்க முன்னாலே வச்சுருந்தாங்கன்னா கரூர் இஷ்யூ போல தான் அவங்க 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 ஆளுகளே பாதுகாத்திருப்பாங்க.
ஓகே.
அதுதான் அமைப்பு ரீதியான பலம்ங்கிறது. அது அதிமுக இருக்கு, திமுக இருக்கு.
ஓகே சார், இது ஒரு புறம் இருக்க, இப்போ ஜெயக்குமார் அவர்கள் ப்ரெஸ் மீட்டை பார்த்துருப்பீங்க.
ம்
அது எப்படி சார் வருது? இல்லைன்னு தெளிவுபடுத்தி சொன்னதுக்கப்புறமும், மறைமுகமாக சொன்னதுக்கப்புறமும் இவங்க இன்னும் நம்ம என்ன என்ன நம்பிக்கை அவங்களுக்கு?
ஆசை கடைசி நேரத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜய்க்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, அது லம்பாக நமக்கு வந்துட்டா எதிர்கட்சி இப்போ திமுகவை எதிர்க்கிற ஓட்டு மூணு பக்கமும் செதறது இல்லை, அது செதறாமல் நம்மக்கிட்ட வந்துடும் அப்படின்னு ஆசைப்படுறாரு.
ம். ம். ஆமாம்.
அவ்வளவு இதுவாக விஜய்ன்ற ஆள், அதான் நம்ம சொன்ன மாதிரி கட்சியை ஆரம்பித்து இவ்வளோ நடத்தி இவ்வளவு
ஆமாம். பேச தெரியல ஏதோ சொல்லலாம், ஆனால் இதுல இல்லாமல் இது தெரியாமையா இருக்க போது.
இந்த அளவுக்கு அவங்க, அதாவது இவங்க இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் போட்டி போட்டு அதிமுகவும் பிஜேபியும் ஆதரவு கொடுத்தாங்கல்ல, அவர் பதிலே சொல்லாட்டியும் அவர் பதில் சொல்லாததுக்கெல்லாம் சொன்னாங்க, அருமையாக பதில் சொல்லாமல் இருக்காருங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் மாதிரி பதில் சொல்லாமல் இருக்க ஆள் கிடையாது.
அவர் அமைதி வந்து அமைதி தான் சிறந்த ஆயுதம்,
அமைதி, அமைதினால் அமைதி எல்லாம் அடிச்சு பார்த்தாங்க, கடைசி நடக்கலை, நடக்காதுன்னு தெரியும். ஒருவேளை அவர் பிஜேபியோட சேர்ந்தா பிஜேபிக்கு என்ன பிரச்சனை கிடையாது அப்படின்னா, முதல்வரோட பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் பிஜேபியோட அவர் சேர மாட்டார். பிஜேபியோட சேர்ந்தா மைனாரிட்டி ஓட்டு ஃபுல்லாக போயிடும், அவருக்கு தெரியும். அதான் பிஜேபியோட ரிஸ்க் எடுக்க மாட்டார். இவங்க என்னதான் மேலேருந்து நீங்கள் குழு அமைச்சாலும் உள்ள இது பண்ணாலுமே இந்த இஷ்யூ முடிஞ்சு தனியாக வந்துட்டு இனிமேல் அடுத்த தனத்து ஒவ்வொரு இதுக்கு போகிறார்ல. நேற்று அனௌன்ஸே பண்ணிட்டார்ல, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்கிறார்ல, அதே சொல்றாரு.
ஆமாம் ஆமாம். போட்டியை மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப அதிமுகன்ற ஒரு கட்சியை அவர் வந்து ஏற எடுத்தும் பார்க்கலாம் தானே மீனிங்க.
சீமான மாதிரி கண்டுக்காத மாதிரி இருக்காரோ?
ஆமா, கண்டுக்காத மாதிரி அவர் கண்டுக்காம அவர் அதிமுக பத்தி கண்டுக்கல. இவங்க தான் வேணும்னே கேட்குறாங்களே தவிர வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு. நீங்க சொன்ன மாதிரி அதிமுக ஒரு கொடியை செஞ்சதுக்கெல்லாம்
இந்த மீடியா ஹைப் மாதிரி இந்த கட்சியோட ஹைப்பை ஏற்றிட்டு விஜய்க்கு ஏற்றிக்கிட்டே இருக்காங்களோ?
ஆமா
அப்படியே விஜய் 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 ஒன்று தாவேக்கா தாவேக்கான்னு ஏற்றி
தேவாக்க தாவேக்கா நீங்க ஏத்துறது சரி.
சும்மா இருந்தால் நீயே வளர்த்துட்ட மாதிரி ஆயிடுச்சுறாங்க மாதிரி ஆகும் அந்த அரசியல் கட்சிக்குள்ள.
அதாவது இவங்க நினைக்கிறது எப்படியாவது விஜயை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டாங்கல்ல, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஒருவேளை இது நடக்காது, வாய்ப்பு மிக மிக குறைவு எனக்கு தெரிஞ்சு. கடைசியில் கமல் மாதிரி விஜய் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கிடையவே ஒரு கமலை பார்த்துட்டாங்கல்ல, அதனால முடிவு எடுக்க மாட்டார்.
ம். இல்லை அவரே வர கட்சிக்குள்ள வரும்போதே மற்றவங்க மாதிரி நான் இருக்க மாட்டேன் அந்த.
கமலுக்கும் விஜய்க்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
ம்.
கமலோட ஏஜ் வேற, விஜயோட ஏஜ் வேற. விஜய்க்கு இன்னும் வயசு இருக்கு.
கமல்லாம் நீங்கள் 70 தாண்டிட்டாரு.
ம்.
அவர் எடுத்த முதல் முடிவு, அதாவது ஒன்று எதிர்க்கணும்னா முழுக்க எதிர்க்கணும்.
ம்.
அவருக்கு இவர் சினிமாவை விட்டு வந்துட்டார்ல, இப்போ ஜனநாயகன்றது கடைசி படம்னு சொல்லிட்டு வந்துட்டார்ல.
ஆமாம்.
அவர் மேலே 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். எனக்கு இதுதான் கடைசி. 2026 தேர்தல் நிற்கும் போது நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன்.
ம்.
ஜனவரியில் இப்போ அந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதா, 26 தேர்தல் மேலே நடக்க போதா, அவர் முழுக்க முழுக்க அந்த இப்போ டப்பிங் பண்ணியெல்லாம் முடிச்சு டோட்டலாக விட்டார்.
ஆமாம். ஆமாம்.
கமல் அப்பையும் பிக் பாஸ் போகிறாரு, இந்தியன் 2ல நடிக்கிறாரு, சினிமா சம்பந்தமான வேலைகள் பார்க்குறாரு. அப்போ கமலஹாசனுக்கு சினிமா சம்பந்தமான வேலைகள் தான் முக்கியம். ஏன்னா அவர் அதுலேயே ஊர்னவர்.
ம்.
விஜய்ங்கிறவர் அதை விட்டு வெளியே வந்துட்டார்ல, அதில் நீங்கள் பாராட்டணும் விஜய்.
ம்.
கமலஹாசன் மாதிரி விஜய் நினைக்கக்கூடாது. விஜய் முழுக்க முழுக்க சினிமா விட்டு வந்துட்டார், வெற்றியோ தோல்வியோ விட்டு வந்துட்டார்ல, திருப்பிலாம் போக மாட்டார். கமலஹாசன் மாதிரி போவார்னு நினைக்க வேண்டாம்.
ம்.
அவர் அந்த தவறுலாம் பண்ண மாட்டார். கமலஹாசனுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர்ன்றது ஒரு பிரச்சனை இல்லாதது. ஒரு வேலைக்கு ஒன்று சினிமாவில் இருந்துக்கிட்டே அப்பப்போ போய்க்கலாம்.
ம். ஆமாம்.
அதில் போகிறவங்க பாதி பேர் போகவும் கூட மாட்டாங்க.
ஓகேண்ணா. எக்ஸாம் மாதிரி.
எப்பயாவது போகிற கோஷ்டி தான் அங்கே இருக்கிற பாதி பேர்.
ம். இந்த இளையராஜாலாம் அவர்லாம் போய் நான் பார்த்தேன்.
இளையராஜாலாம் கௌரவ இது, இளையராஜாலாம் கௌரவ இது.
ம்.
சோ இருந்தார்.
ம்.
இவங்கெல்லாம் கௌரவ எம்பிக்களில் இருந்தாங்க அவங்கெல்லாம்.
ஓகே.
இவர் வந்து மாநிலங்களவை அரசு திமுக சார்பு தான் எம்பி. இவர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் எம்பி கிடையாது, திமுக சார்பான எம்பி தான் அவர்.
ஆமாம். திமுக.
அந்த மாதிரி விஜய் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன் பொதுவாக.
ஓகே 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 சார், பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் நகர்வுகள் எப்படி போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி.
நன்றி.